இஸ்திக்பார்ல வெற்றி அடையக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தாலா அடுத்ததாக நூஹு அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? வெள்ளத்தால சோதிச்சான். வெள்ளத்தால சோதிச்சான். எண்பத்தி ரெண்டு பேரை தவிர அவ்வளவு கவுமுகளையும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? அந்த வெள்ளத்துல அழிச்சான். எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. அப்ப அழிச்சான். அழிக்கும் போது அல்லாஹு தாலா அந்த எண்பத்தி ரெண்டு பேரை காப்பாத்துற காரணம் என்ன? அந்த ஈமானுடைய உறுதி. அந்த எண்பத்தி ரெண்டு பேரையும் அல்லாஹ் அழிச்சிருந்தாண்டா நம்ம இன்னைக்கு ஈமான்தாரிகளாக இருக்க முடியாது. அந்த எண்பத்தி ரெண்டு பேர் தொடர் தான் நம்ம எல்லாருமே. கியாமத்து நாள் வரைக்கும் நம்மளுடைய தொடரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக வருவதற்கு அந்த எண்பத்தி ரெண்டு பேரை அல்லாஹ் தஆலா அந்த ஈமானின் உறுதியை வச்சு காப்பாத்தணும். அல்ஹம்துலில்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனை காப்பாத்துறான் அல்லாஹ். அந்த ஒரு மகன் வெள்ளத்துல அடிச்சு போறதை பார்க்கையில கூட என் மகங்கிறாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அப்பமா அல்லாஹ் என்ன சொல்றேன், அது உங்க உங்க மகன் கிடையாது, உங்க சொல்லு கேட்கல இல்ல, என்னுடைய சொல்லையும் கேட்கல இல்ல. அப்படி இருந்து அந்த ஈமான் எந்த அளவுக்கு அவங்களுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உறுதியாக இருந்திருக்கணும். தன்னுடைய மகன் இந்த மாதிரி போனா கூட அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு வேணும் அப்படின்னு நின்றாங்க. அப்ப நம்மளும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அல்லாஹ்வுடைய உதவி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு பல சு சிரமங்கள் சிக்கல்கள் எல்லாம் நடந்தாலும் அல்லாஹு தாலா அந்த கப்பலை மலை உச்சியில ஒண்ணு நிப்பாட்டினானே, தரையிலேயே நிப்பாட்டினா, சேறு சகதியிலேயே நிப்பாட்டினா, மலை உச்சியில தண்ணி பட்ட அந்த மலையில என்ன தண்ணி வடிஞ்சிரும், காஞ்ச அந்த இடத்துல கொண்டு போய் அல்லாஹு தாலா சேஃப்டியா கொண்டு நிப்பாட்டுறான். அந்த நாள் தான் இந்த ஆசுராவுடைய நாள். அந்த நாள் அன்னைக்கு தான் அவங்க வெளியே வந்தாங்க. வெளியே வந்து பார்த்துட்டு என்ன செஞ்சாங்க, உங்களுடைய விவசாயத்தை ஆரம்பிங்கன்னு அல்லாஹு தாலா சொன்னான். முதல் விவசாயி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது விவசாயி பூமியில நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இப்ப அன்னைக்கு அந்த பயிரிட்ட நாள் தான் இந்த ஆசுராவுடைய நாள். எப்படி அந்த பயிர்கள் தழைச்சு விழிஞ்சு பசுமையாகி மரங்களும் செடிகளும் கொடிகளுமாக ஆகி கியாமத்து நாள் வரைக்கும் பசுமைகள் அல்லாஹு தாலா கொடுத்துருக்கானே. சுப்ஹானல்லாஹ். இப்ப நம்ம வில்லிவாக்கத்துக்கு வர்ற வழியில அந்த அந்த ரெண்டு பக்கமும் மரத்துக்கு நடுவுல அந்த ப பாதையெல்லாம் எப்படி போட்டு அதுல அதை பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு. இந்த இந்த ரம்மியமே நம்மளுக்கு இப்படி இருந்தா பசுமை இருக்கிற இடங்கள்ல மத்த மத்த இடங்கள்ல பார்க்கறதுல எவ்வளவு அழகா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அந்த நாளை நம்மளும் பயன்படுத்திக்கிறோம். அப்பவும் அல்லாட்டையா அல்லாஹ் எப்படி இந்த மலை உச்சியில இந்த கப்பலை கொண்டு தான் ஈமான் உறுதிக்காக நீ எப்படி உயர்வாக நிப்பாட்டினாயோ அதுபோல எங்களுடைய ஈமான உச்சத்தின் உச்சமாக ஆக்கி கொடிய அல்லாஹ், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ், நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமாவை நாவால் மட்டும் இல்லாம மனதால் மட்டும் இல்ல செயலால் சொல்லால் எங்களை வணக்கத்தால் அத்தனையிலையும் காட்டக்கூடிய நசீபை எங்களுக்கு நீ தந்துரியா அல்லாஹ். ஈமான் உறுதியை கேட்டு கேட்கக்கூடிய நாள் இந்த ஆசுராவுடைய நாள்.